பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நிறைய யாருது இருக்கு? யூதர்களுடைய, அதாவது இஸ்ரேலுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி டெக்னாலஜி இருக்குல்ல, அந்த சைபர் டெக்னாலஜி. சைபர் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் யார் கொடுத்துருக்கா? எல்லாமே இஸ்ரேல் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இவர்கள் இதுக்கு முன்னாடியும் உதவி செஞ்சிருக்கிறாங்க. 1990ல அந்த கல்ஃப் வார் நடந்தது இல்லை, அந்த கல்ஃப் வார் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கல்ஃப் வார்லையும் வந்து சவுதி பேஸ் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. வான்வெளி வந்து இஸ்ரேல் விமானங்கள் பறப்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து இவங்க ஆரம்பத்திலையும் துணை செஞ்சிருக்கிறாங்க. இதுல வந்து யாருமே வந்து கரெக்டான ஆட்கள் வந்து கிடையாதுங்கிறது இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி ஒரு கள்ள கூட்டணி பாகிஸ்தானுக்கும் இருக்கு. பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒருத்தர் இப்போ ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி டிவியில் இன்டர்வியூ கொடுக்குறாரு. பழைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் சொல்றாரு, எங்க பாகிஸ்தானுடைய ஆட்சியாளர்களுக்கும் உள்ளுக்குள்ள தொடர்பு இருக்கு. நானே வந்து நிறைய மீட்டிங் வந்து இஸ்ரேலுடைய அஃபீஷியல்ஸோட நாங்கள் நடத்தியிருக்கோம். யாரு? ஆனால் என்ன, டேபிளுக்கு கீழே தான், டேபிளுக்கு கீழே நாங்களே நிறைய மீட்டிங் நடத்தியிருக்கோம். எங்களுக்கும் அவங்களுக்கும் மத்தியில் தொடர்பு இருக்கு. என்ன மக்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கனால நாங்கள் என்ன பண்ணுறது இல்லை, ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறது இல்லை. உள்ளுக்குள்ளே எங்களுடைய எல்லாமே இருக்கு. அடிக்கடி வந்து விமானங்கள் தரையிறங்குறதும் அதில் வந்து ரகசிய மீட்டிங் நடத்துறதும் இது எல்லாமே நடத்திட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த உலகத்துடைய கணக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த 1999 கணக்கு ஆயிடுச்சு. எல்லாருமே யாஜூஜ் மாஜூஜுடைய அந்த தீனுக்குள்ள அந்த கணக்கு வேற டேலி ஆகணும்ல. ஆதம் நபி அந்த 1999. அப்போ அதில் வந்து யாஜூஜ் மாஜூஜுடைய தீன் என்ன? மத சார்பின்மை, வளர்ச்சி, முன்னேற்றம், இது மாதிரி நாட்டு நலன், இந்த மாதிரியான ஒரு ஜிகினாத்தனமான வார்த்தைகள். ஆனால் இதில் எதுவுமே கிடையாதுன்னு வச்சுங்க. இதுக்கெல்லாம் போட்டுட்டு இதுக்கெல்லாம் பேர் என்னது, ஹிக்மத்துன்னு சொல்லி கொடுத்துட்டு இது வந்து இந்த யாஜூஜ் மஜூஜுடைய இந்த தீனை வந்து இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து இது பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இதுதான் வந்து அப்டேட் நடந்து முடிஞ்சது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு நியூஸ் வந்துச்சு, யாரோ பஹ்ரைன் ஏற்கனவே எதிர்பார்த்தது தான், ஆனால் டக்குன்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இனி எல்லாமே வேகமாக நடக்கும். வேகமாக நடக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு தெரியும். இப்போ இந்த நியோம் சிட்டி கூட அவங்க எதுக்காக பார்த்து பார்த்து செய்கிறாங்கன்னா, நியோம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஒட்டி வரும். நியோம் போய் பாருங்க, நியோமும் இஸ்ரேலும் ஒட்டி ஒட்டி பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ஒரு ஸ்டெப் அப்படி தாண்டி வந்தீங்கன்னா இப்போ ரயில்வே ட்ராக் அங்கேருந்து போடுறாங்க. எங்கேருந்து? மக்காலேருந்து நியோம் எல்லாமே ஒரே கனெக்டிவிட்டியாக ஆக போகுது. இஸ்ரேல் வரைக்குமான ஒரு ரயில்வே ட்ராக் அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க எதுக்காக போடுறாங்கன்னா உங்களுக்காக போடல, அது அவங்களுக்கு யூஸ் ஆகுறதுக்காக கொஞ்சம் பார்த்து நல்லாவே செஞ்சுக்கிறாங்க. அவங்க கம்பெனியே வச்சு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக அவங்களே உண்டான வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இது வந்து நடந்த நிகழ்வுகள். இன்ஷால்லா அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடக்கும்போது அப்டேட் பண்ணுவோம். இப்போ மக்கா இமாமுடைய இந்த பயானுக்கு வருவோம். மொத்தம் ஒரு 23 நிமிஷம் பேசின பயான் அவர். அதில் நிறைய விஷயம், ஒரு ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் அகீதாவை பற்றி பேசுகிறார். அகீதாவை பற்றி ஃபுல்லாக பேசிட்டு அகீதா சரியில்லை அப்படின்னா, சில பாயிண்ட்ஸ் மட்டும் நான் வந்து சொல்றேன். அகீதா சரியில்லை அப்படின்னா சர்வதேச விவகாரங்களில் புரிதல் சரியா இருக்காது. அதாவது இந்த இஸ்ரேல் விவகாரத்துக்கு எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கிறாங்கன்னா யாரு? எல்லாம் அகீதால தெளிவில்லாத பசங்க அப்படிங்கிற ஒரு மீனிங்ல அது ஃபுல்லாகவே அதை அனலைஸ் பண்ணப்பட்டது, சர்ச்சையாக்கப்பட்டது இந்த அவர் பேசின பேச்சுக்கு எல்லாமே. அடுத்து சொல்றார், நாம் எல்லாம் ஆதமின் மக்கள், பிரிச்சு பார்க்கக்கூடாது. யாரை பிரிச்சு பார்க்கக்கூடாது? மாற்று மதத்தவர்களோட அன்பா பழகணும், யாரையுமே பிரிச்சு பார்க்கக்கூடாது. இவன் யூதன், இவன் கிறிஸ்தவன், இப்படிலாம் பிரிச்சு பார்க்காதீங்க அப்படி என்றெல்லாம் அப்படி பேசுறாராம். அப்ப ஷியாவை அவன் ஆதமுடைய மக்கள் இல்லை, அவன் இப்லீஸுடைய மக்களுங்கிறான். அவன் ஷியாவை மட்டும் பிரிச்சு பார்த்துடணும், ஈரான் மட்டும் தனியாக பிரிச்சு பார்த்துடணும். முஸ்லீம் சகோதரனை பிரிச்சு பார்க்கறத பத்தி நீங்க பேசல. அவங்க அகீதா வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ மாற்று மதத்தோட பிரிச்சு அன்பா பழகணும். அன்பா பழகலாம் இன்ஷால்லா, அதில் யாரும் மாற்று கருத்து செய்யல. மார்க்கத்தை எதிர்க்காதவர் குர்ஆன் ஆயத்து வேற காட்டுறார், 60வது அத்தியாயத்தில் 8வது வசனம், அல்லாஹ் நல்ல முறையில் பழகுவதை உங்களுக்கு தடுக்கவில்லை. அது மார்க்கத்துக்கு எதிராக வேலை செய்யாதவங்கள யார்? இஸ்ரேல்லாம் மார்க்கத்துக்கு எதிராக எதுவும் வேலை செய்யல, அமெரிக்காவும் முஸ்லாத்துக்கு எதிராகவும் மார்க்கத்துக்கு எதிராகவும் எதுவுமே வேலை செய்யல. இவர்களோட பழகிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிறாங்க. சொல்லிட்டு அப்புறம் ஒரு உதாரணம் சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள். தனது தாயுடைய நல்ல முறையில் நடந்துக்கலாமான்னு ரசூலா கேட்டாங்க, நடக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக யூதர்களோட நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள். அப்போ இதுதான் அந்த பேசின அந்த இது வந்து சொல்ற, யூதர்களோட நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள், பக்கத்து வீட்டில் இருக்க அனுமதி கொடுத்திருந்தார்கள். அதன் காரணமா என்ன ஆனாரு, பக்கத்து வீட்டுக்காரரு முஸ்லீம் ஆனாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல, அதே மாதிரி காஃபிர்களுடன் நல்ல முறையில் ஒப்பந்தங்கள் போட்டார்கள். ஹைபரில் கூட பாருங்க வியாபாரம், அந்த காஃபிர்களோட போட்ட ஒப்பந்தம் எது? ஹுதைபியா ஒப்பந்தம். ஹைபரில் போட்ட ஒப்பந்தம் எது? இந்த வியாபார ஒப்பந்தம். ஏதோ இதெல்லாம் மார்க்கத்துக்காக ஏதோ ஒரு ரசூல்லா பண்ண ஒப்பந்தம். அது என்ன ஒப்பந்தங்கிறது இன்ஷால்லா பின்னாடி போகும்போது தெரியும். என்ன ஒப்பந்தம். இப்பெல்லாம் ஒப்பந்தம் போட்டாங்க, இப்போ நாங்கள் மட்டும் யூஏஇ டீல் போட்டால் என்னத்துக்குடா எல்லாம் திட்டுறீங்க, இது மீனிங் அது. அப்போ புதுசாக நாங்கள் ஒப்பந்தம் போட்டால் மட்டும் ஏதோ போட்டாங்க போட்டாங்கங்கிறீங்க, நாங்கள் மட்டுமா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெயிலுக்கு இந்த அரசியல்வாதி போயிடுவாங்க, யாராவது அவன் பண்ணுற ஊழல் பண்ணிட்டு போயிடுவான். போயிட்டு பேட்டி கேட்பாங்க, ஏங்க உள்ளே போனீங்கன்னா காந்தி செல்லவில்லையா, நேரு செல்லவில்லையாம்மா. அவங்கெல்லாம் எதுக்கு போனாங்க, நீ எதுக்கு போனங்கிறது வேணும் இல்லை. அப்போ அந்த ஒப்பந்தம் அவங்க போட்டாங்க ரைட்டு, நம்ம ஒப்பந்தம் என்ன இருக்குதுங்கிறான். இப்போ நம்ம டீலிங்கும் அந்த டீலிங்கும் ஒன்றாயிருமா? அப்போ சொல்லிட்டு சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவசம் யூதனிடம் அடைமானம் இருந்தது. இதெல்லாம் பேசிட்டு சொல்றாங்க, இது மாதிரியான சரியான ஆதாரங்களை கொண்டு முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். இந்த ஆதாரங்களுக்கு எதிராக எந்த ஆதாரங்கள் நிற்கும், இதெல்லாம் தலீலு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்மு, அறிவு, ஹிக்மத், பசீரத், விளைவுகளை கொண்டு பார்க்க வேண்டும். இதெல்லாம் நாம பட்டியல் போட்டோம்னா அகீதா மட்டும் சலஃபுகளுடைய மன்னஜ் மட்டும்தான். நாம இதை சொல்லுவோம், இல்மு வேணும், அறிவு வேணும், ஹிக்மத் வேணும், பசீரத் வேணும், தொலைநோக்கு பார்வை வேணும். இதெல்லாம் மார்க்க விஷயத்துல சொன்னா எடுபடுறதில்லை. அபூபக்கர் சொன்னாரா, உமர் சொன்னாரான்னு அலைய விட்டுறது. அப்ப இதெல்லாம் அபூபக்கர் உமர் சொன்னாங்களா?
இல்ம, ஹிக்மத், பசீரத் இதெல்லாம் காட்டுங்களே பார்ப்போம். இதெல்லாம் இல்லை. அது சொல்லிட்டு சொல்றாங்க, பேச்சுவார்த்தைகளை நிராகரிப்பதால் வெறுப்பும் தீவிரவாதம் உருவா. யாரு இந்த பேச்சுவார்த்தையை நம்ம வேணான்னு சொல்லிட்டோம்னா என்ன ஆகுமா? நம்ம எல்லாம் யாரு? தீவிரவாதி. தீவிரவாதம் இதனால் தான் உருவாகுது. முஸ்லிம் உம்மத் சரியான அகீதா, ஜமாத்தை பற்றி பிடித்தல், அமீருக்கு செவியுற்றம் கட்டுப்பட்டோம், அதுக்கு மேல பேசக்கூடாதான். சமீனா அத்தானா அப்படின்னு சொல்லி இருக்க வேண்டும். இதற்கு மாற்றமாக காரிஜாக்களை போல் மாத்தி பேசினா யார் நம்ம? இந்த காரிஜாக்களை போல் கடும் போக்கு கொண்டவர்களாகவும், பிரிவினைவாதம் பேசக்கூடியவர்களாகவும், ஆயுதம் ஏந்தும் போக்கு கொண்டவர்களாகவும், மக்களுக்கு காஃபிர் ஃபத்வா கொடுக்கக்கூடியவர்களாகவும், ஆட்சியாளர்களை எதிர்ப்பதும் இவர்களின் நோக்கமாக இருக்கிறது. வெடிகுண்டு வைப்பதும் கொலை செய்வதும் தான் இவருடைய நோக்கமாக இருக்கு. இதை இந்த எதிர்த்து பேசுறவங்களுக்கு சொல்லிட்டு சொல்றார், இவர்களின் ஆட்கள் மீடியாவில் செய்திகளை பரப்புவார்கள். மீடியா வந்து தீவிரவாதிகள் கையில் இருக்கான். மீடியா நீ யார் கையில் இருக்கு? கார்பரேட் வச்சுட்டு இருக்கிறான். இன்னைக்கு கேட்டா என்னங்கிறார், மீடியா வந்து தீவிரவாதிகள் கையில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. மக்கள் முழு கவனமும் அகீதாவில் மட்டுமே செலுத்தட்டும், அதுதான் வெற்றிக்கான வழி. இந்த டிபார்ட்மெண்ட்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோங்கிறார். வேற எதையுமே நீங்கள் பார்க்காதீங்க, நீங்கள் அகீதாவை பாருங்க, நீங்கள் மறுமை வெற்றி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பேசுறாரு. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக ரெண்டு ஒப்பந்தங்களை வந்து அவர் ஒன்று மறைமுகமாக சுட்டி காட்டுறாரு, ஏதாவது ஹுதைபியா ஒப்பந்தமா. இன்னொன்று வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கைபரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட ஒப்பந்தம். இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, யூதர்கள் மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாஃப்ட் கார்னர் இருந்துச்சா, ஹார்ட் கார்னர் இருந்துச்சா? சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு. யூதர்கள் மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு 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 இதுதான் இருந்தது, ஒரு இணக்கமான சூழ்நிலை தான் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யூதர்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த ஸ்டாண்டு வேற, பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த ஸ்டாண்டு வேற. குரான்லையும் சரி ஹதீஸ்லையும் சரி எது ஃபர்ஸ்ட் எது செகண்டுங்கிறது ரொம்ப முக்கியமாக நாம வந்து பார்க்கணும். மதுவை பற்றி குரான்ல எப்படி இருக்கு? போதையாக இருக்கும் நிலையில தொழுகைக்கு நெருங்காதீங்கன்னு இருக்கு குரான்ல. அப்ப என்ன அர்த்தம்? தண்ணி போட்டு தொழுகைக்கு மட்டும் வரக்கூடாதுன்னு அர்த்தம். அதே குரான் ஆயத்துல எப்படி இருக்கு? மதுவை வந்து முற்றிலும் விட்டு விலக மாட்டீர்களான்னு இருக்கு. அப்போ ரெண்டுல எதை நடைமுறைப்படுத்துவாங்க இன்னைக்கு முஸ்லீம்கள்? இப்ப இன்னைக்கு ஆரம்பத்தில் இருக்கிற ஒரு சட்டத்தை ஒருத்தன் நடைமுறைப்படுத்தினா இந்த மன்ஹஜ் படி, சலஃபு மன்ஹஜ் படி இருக்கணும்னு சொல்லக்கூடிய சகோதரர்கள், வஹாபி சகோதரர்கள் எதை பேசுவாங்க? ஒத்துக்குவாங்களா? குரானை இவன் பின்பற்றான்னு சொல்லிக்குவாங்களா? பரவாயில்லப்பா, இவர் வந்து மிக சிறந்த ஒரு நைட்டு இஷா தொழுதுட்டு அதுக்கப்புறம் தண்ணி போட்டு படுத்துட்டாரு. ஏன்? குரானின் படி. ஏன்னா தொழுதாரு, தொழுகும் போது அவர் போதையால் இல்லை, போட்டு படுத்தாரு. காலையில் எந்திரிச்சு ஒரு டீ போட்டார்னா ஜம்முன்னு ரெடி ஆயிடுவாரு. என்ன அப்பா வந்து அவர் காலையில் தொழுகி மறுபடியும் தெளிவாயிருவாரு அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு விட்டா ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ அதில் நல்லா தெரியுதுல்ல, முன்னாடி இறங்கின மாற்றப்பட்ட வசனங்களை மாற்றப்பட்ட சட்டங்களை கொண்டு வந்தது காட்டினா அதுக்கு பேர் என்ன? வழிகேடு. நாம காட்டினா அதுக்கு பேர் என்ன? வழிகேடு. அதை நீங்க காட்டினா சிந்திக்க மாட்டீங்களா? அதான் சொல்றேன். இப்போ நம்ம வந்து வலியவனுக்கு ஒரு நீதி, எளியவனுக்கு ஒரு நீதிங்கிற மாதிரி இது மக்காவில் இருந்துகிட்டு ஒரு தலைமை இமாம் வந்து இது மாதிரியான ஒரு தவறான வழி நடத்துறாங்கன்னா இவருக்கு புரிதல் இல்லையா?
அப்ப இதுதான் வந்து இந்த மாதிரி பாடம் தான் மதீனா யூனிவர்சிட்டிலையும் அந்த உம்முல் குராலையும் நடத்துறீங்களான்னு நான் கேட்குறேன். யூதர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த ஆரம்ப ஸ்டாண்டு வேற, கடைசி ஸ்டாண்டு வேற. இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருந்தா அதுல கமெண்ட்ல கேளுங்க, இன்ஷால்லா அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப ஸ்டாண்டு வேற, இறுதி ஸ்டாண்டு வேற. இதுல யாருக்குமே மாற்று கருத்தே கிடையாது. இது மாற்றப்பட்டுருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் 16 மாதம் யூதர்களுடன் மிக நெருக்கமாக இருந்தார்கள். அவர்களோட எல்லா விதத்திலுமே ஒத்து போக பார்த்தார்கள். அவர்களை தங்களுடைய மிஷனில் இணைத்துக் கொள்ள பார்த்தார்கள். அதற்குண்டான எல்லா முயற்சியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்தார்கள். அவர்களுடைய கிப்லாவை ஃபாலோ பண்ணாங்க, அவங்க வச்ச நோன்பு வச்சாங்க, அவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் உண்மைப்படுத்தினாங்க. அவர்களோட கலந்து ஒன்று பின்னி பிணைஞ்சிருந்தாங்க. என்னைக்கு இவர்கள் நிராகரிச்சு மரணம், அதாவது கொலை பண்றதுக்கு சதி திட்டம் பண்றாங்க. இந்த தலையில அம்மிக்கல்ல போட்டு விருந்துக்கு கூப்பிட்டு கொல்றதுக்கான சதி திட்டம் பண்ணி அந்த நேரம் வரும்போது அல்லாஹ் சொல்றான் போதும், டூ மச். இனி இவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுடைய ரெகுலர் வேலையை இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நபிமார்கள் கொல்றது இவங்களுடைய ரெகுலர் டியூட்டி. அப்ப அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனி இவங்க கிட்ட பேச்சுவார்த்தை வேணா கிளம்பினாங்க. அன்னியிலிருந்து யாரும் பக்கத்து வீடு கிடையாது. அன்னியிலிருந்து யாருக்கும் யூதர்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கிடையாது. 16 மாசத்தோட ஒட்டு உறவு முடிஞ்சு போச்சு. இவங்களுக்கு 13 வருஷம், யாருக்கு? மக்காவாசிகளுக்கு. இவங்களுக்கு 16 மாசம், அவ்வளோதான். அதுக்கு மேல வந்து ரசூல்லா வந்து இவங்களுக்கு வந்து இது கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்ரு போர், பத்ரு போர்ல பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம் ஃபர்ஸ்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டாங்க. எல்லா ஒப்பந்தத்தையும் இவங்க என்ன பண்ணாங்க? யூதர்கள் முறிச்சாங்க. ஒப்பந்தம் போட்டாங்கன்னு சொன்னீங்களா? அந்த ஒப்பந்தம் என்ன ஆச்சுன்னு சொன்னீங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்ட ஒப்பந்தத்துக்கு யூதர்களுடைய பதில் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னீங்களா? ஒப்பந்தம் முறிச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒப்பந்தம் முறிக்கப்படுது எப்போ? பத்ரு போரின் போது. அப்போ ஒரு கிளை வந்து பனு நலீர்னு நினைக்கிறேன், அந்த கூட்டம் வந்து வெளியேற்றப்படுறாங்க. பனு கைனுகாவா, பனு கைனுகா அவங்க வெளியேற்றப்படுறாங்க. ரெண்டாவது ஒரு உஹது போருக்கு அப்புறம் ஒரு துரோகம், அப்போ பனு நலீர் வந்து வெளியேற்றப்படுறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஒரு துரோகம், பனு குலைலா வந்து வெளியேற்றப்படுறாங்க. இந்த மூணு கூட்டத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேற்றிட்டாங்க. இவங்க எல்லாரும் எங்க போய் சேர்ந்துட்டாங்க ஒரு இடத்துலனா கைபர்ல போய் இவங்க மூணு பேருமே போய் சேர்ந்துட்டாங்க. அந்த கைபர்ல இருந்த யூதர்கள் பொறுத்த வரைக்கும் அங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ஒருத்தன் யாரு? காப் பின் அஷ்ரஃப்ங்கிறவன். அவனை கூட அவன் என்ன பண்றான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன பண்றான்? ரொம்பவும் திட்டி கவிதையெல்லாம் எழுதி ரொம்ப பெரிய ஒரு வெறுப்பை வந்து அந்த இடத்துல விதைக்கிறான். அப்ப அவனையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தண்டனை கொடுக்குறாங்க, ஒரு நபி தோழரை அனுப்புறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க? உதைபியா உடன்படிக்கைக்கு அப்புறம் அதே கைபரை என்ன பண்றாங்க? தாக்குதல் கொடுத்து அவர்களுடைய மேன் பவர் எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க? அவங்களுடைய அந்த இதில் கைபரை வந்து என்ன பண்றாங்க? எல்லாத்தையுமே அவங்க கைப்பற்றுறாங்க. கைப்பற்றிட்டு என்ன பண்றாங்க? அதை ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல விளை நிலங்கள் இருந்துச்சு. இதை பத்தி நான் இந்த கர்பலால் கூட சொல்லியிருப்பேன். அந்த விளை நிலங்கள் இருந்துச்சு. அந்த விளை நிலங்களை வந்து என்ன பண்ணாங்க, பராமரிப்பதற்காக முஸ்லிம் ஆண்கள் இங்க தங்கிட்டாங்கன்னா ஜிஹாதுக்கு ஆள் பற்றாக்குறை ஏற்படுங்கிற காரணத்தினால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, யூதர்களையே வேலைக்காரர்களாக அமர்த்தினாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, வேலைக்காரர்களா சும்மா வந்து விட்டல மதியம் அது வந்து ரசூலா அங்க விட்டு வச்சதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிகள் காரணம் இருக்கு. இன்னும் ஃபர்ஸ்ட் விஷயம், அது ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட 150 200 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். அவ்வளோதானே வருது கைபர் மதீனாலேருந்து 200 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். அவர் ரொம்ப டிஸ்டன்ஸு ஒதுக்குப்புறமா இருக்காங்க, அதனால பிரச்சனை கிடையாது. அதோட என்ன பண்ணாங்க, குதிரைகள் கைப்பற்றிட்டாங்க, வாள்கள் கைப்பற்றிட்டாங்க. குதிரைகள், வாள்கள், ஈட்டிகள், கவசங்கள், வில்கள், அம்புகள், இது எல்லாத்தையும் கைப்பற்றி ஒரு மண்வெட்டி கையில கொடுத்துட்டு இதை மட்டும் நோண்டிட்டு கடந்துட்டாங்க. இத்தனை பண்ணிட்டேன்னா அவன் நினைச்சா கூட